சார் வணக்கம் சார். அருள் வாக்கு சொல்வதற்குரிய ஜாதகம் யாருக்கு அமையும்?
ஓகே, இது அருள்வாக்குன்னு சொல்லும்போது இன்ட்யூஷன் இல்லையா, extra sensory perception, E S P, intuition, அந்த வாக்கு சொல்கிறது, இதெல்லாம் தான் குறி சொல்கிறது, எல்லாம் தான் அருள்வாக்குன்னு சொல்கிறது இல்லையா. இப்போ இது வாக்கு அப்படின்னு பேசும்போது வந்து ரெண்டு ரொம்ப முக்கியம், லக்னாதிபன் ரொம்ப முக்கியம், அஞ்சு ரொம்ப முக்கியம். அப்போ ஒன்று ரெண்டு அஞ்சு இந்த இது இதை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். குறிப்பாக ராகு அந்த கிரகத்தினோட இன் அந்த இன்ஃப்ளூயன்ஸும் அந்த ஜாதகத்துக்கு இருக்கணும். இப்போ ரெண்டாம் பாவாதிபனோடு ராகுவோ தொடர்பு இருந்தால் கண் கண்டிப்பாக அவங்க வந்து சொல்கிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஏன்னா ராகு என்பதோட தன்மைன்றது மறைஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரோட தன்மை தான் ராகுக்கு இருக்குது. ரெண்டாவது ராகுக்கு இன்னொரு தரப்பு மந்திர சக்தி உள்ள ஒரு கிரகம் ராகு தான். நிழல் கிரகமானாலும் மந்திர சக்தி உள்ள ஒரு கிரகம் ராகு. ரெண்டாவது ஐந்தாம் இடம் என்றது புத்திஸ்தானம், உள்கண்ணன்னு சொல்லுவாங்க ஐந்தாம் இடத்தை. அல்லையா இன்னும் சொல்லுவோம் உள்கண்ணு, அகக்கண்ணன்னு சொல்லுவோம். அது சைக்காட்ரியிலன்னு சொல்லணும்னா கான்ஷியஸ், சப்கான்ஷியஸ், சூப்பர் கான்ஷியஸ்ன்னு சொல்லுவோம். சூப்பர் கான்ஷியஸ் தான் அஞ்சாம் இடம். அப்போ ஐந்தாம் இடம்ன்றதும் லக்னாதிபன்றது உன்னோட அந்த மையப்புள்ளியும் சேர்ந்து, அப்போ ஐந்து லக்னம் ரெண்டு சம்மந்தப்பட்டு ராகு தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக இவங்க வந்து அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்களாக இருக்கும். இவங்க சொல்கிறது நிறைய நடக்கும். இப்போ மறைஞ்சிருக்கிற விஷயங்கள், நாளைக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இவங்க சொல்லுவாங்க, கரெக்டாக நடக்கும். அஃப்கோர்ஸ் சந்திரனும் பலமாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் பலமாக இருந்தால் மனோகாரகன் பலமாக இருந்தால் சில விஷயங்கள் பேச முடியும். அது ரொம்ப முக்கியம். கரெக்டா?
ஓகேங்க சார்.